எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சு தான் ரெடி பண்ண போகிறோம். மதியம் காலையில் நைட் ஆனால் ருட்டீனாக வே செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டே தானே இருக்கணும். இப்போ வந்து மதியம் ஆயிடுச்சு, பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து டக்குன்னு ஒரு ஒரு சிம்பிளான ரொம்ப ஈஸியான சமையல் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்யறது வந்து ஒரு அருமையான வறுவல் செஞ்சுக்கலாம். இந்த வறுவலுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு உரித்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். urulaikizhangu varuvalukku வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது எண்ணெய் காயறதுக்குள்ளே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரியலுக்கு வந்து சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஒரு நாலு உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு கடலப்பருப்பு,
நாலு இல்லைம்மா, கால் டீஸ்பூன்.
கால் டீஸ்பூன். அதான் பேருக்கு சொல்கிறது நாலு. இந்த பருப்பு வறுப்படும் போதே அந்த இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு உடனே வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து நல்லா வறுப்பட்டால் தான் அந்த பொரியலோடு சாப்பிடும் போது நல்லா மணமாக நல்லாயிருக்கும். பருப்பும் சேர்ந்து வறுந்துடும் நல்லா. பாருங்கள், பருப்பு பூண்டுலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன். பிரியா, நான் மறந்துட்டா கூட அப்பா வந்து சொல்லுவாங்க, பிரியா நீயும் சொல்லணும்ல.
என்னம்மா சொல்லணும்?
இப்போ தனியான்னு யோசிச்சுனுங்கிற என்னன்னு சொல்லிட்டு அப்பா அப்பா நான் திரும்ப சொல்லுவார், இது தனியா அப்படின்னு சொல்லுவார். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
ஓஹோ, ஓகே ஓகே.
ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் அவசரத்தில் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி எடுத்தா எப்படின்னு சொல்லிட்டு அப்பா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவார் சொல்லுவார். நீ என்னடான்னா பார்த்துன்னுக்கிற சத்தமாக பேசுமான்னு டக்குன்னு நீ சொல்லணும்.
இல்லை, நீ நார்மலாக பேசுகிற, அப்புறமா திடீர்னு லைட்டாக ஆகுதுல வாய்ஸ்.
அப்படியா? பாருங்க, மசாலாலாம் சேர்த்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலா ஒரு நிமிஷம் கூட வேணாம், ஒரு முப்பது செகண்டு. ஏன்னா ஒரு நிமிஷம்லாம் வந்து எண்ணெயில் போட்டு மசாலாலாம் வறுக்கும் போது கலர் மாறிடும், தீஞ்சு போயிடும். அதனால் ஒரு முப்பது செகண்ட் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இங்கே காட்டு பிரியா. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். மெயினானது விட்டுமே நம்ம உப்பு தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்ல உருளைக்கிழங்கு, அதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும்ல. இதை சேர்த்து கொஞ்சம் கொதித்து திக்காக வரணும் இந்த மசாலாலாம். அப்போ தான் இந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா கொதிக்கும் போது இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வு கம்மியாக வச்சுட்டு இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த வறுவல் வந்து நல்லா உப்பு காரம்லாம் பிடிக்கிற அளவுக்கு உருளைக்கிழங்குல வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுந்து வரணும். அதாவது மேலே வந்து ட்ரையாக ஆயிடணும். அந்த மசாலாலாம் இந்த மாதிரி தெரியவே கூடாது. பாருங்க, மசாலா தெரியுது இல்லையா? இதெல்லாம் தெரியாமல் நல்லா ட்ரையாக வறுவல் மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்ம எந்த சாதத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ராவலுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் வெளியே போனாவே இந்த மாதிரி வறுவல் தான் செஞ்சு ஏற்றுமோன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம காலையில் வந்து செய்கிறோன்னா மதியத்துக்கு நைட்டு வரைக்கும் கூட வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் போடாமல் நம்ம இந்த பூண்டு இதெல்லாம் போட்டு செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா ட்ரை ஆகிட்டு எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்.
இது மாதிரி ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி மேலே தூவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். ஒரு அருமையான urulaikizhangu varuval. நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சதெல்லாம் காமிச்சோம். இப்போ நம்ம என்ன சாதம் செய்ய போகிறோன்னா, நாங்கள் வந்து சின்ன வயசில் நான் படிக்கும் போதுலேருந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த சாதம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எண்ணெய் சாதம்னு சொல்லுவோம். ஆயா எங்கள் எங்கள் அம்மாவோடைய பெரியம்மா, அவங்க தான் என்னெல்லாம் வளர்த்தது எங்கள் வீட்டில். அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி தான் எண்ணெய் சாதம்னு சொல்லுவாங்க. டெய்லி ஒரு சாதம். எப்போ நான் சொல்கிறது, எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஆறு, அதாவது அஞ்சாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நான் வந்து வெளியூரில் போய் படித்தேன். சைக்கிளில் தான் போனேன் ஒரு நாலஞ்சு கிலோமீட்ரு. அப்போ வந்து அந்த அஞ்சு வருஷமும் வந்து என் பாட்டி தான் என்னை பார்த்துக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான சாப்பாடு அவங்க எனக்கு செஞ்சு கொடுத்தது தான் இப்போ கூட நான் எங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். நான் சொல்லி இப்பவும் செய்வேன். நான் இந்த அடையெல்லாம் பருப்பெல்லாம் ஊற வச்சு செய்கிறதெல்லாம் எங்கள் பாட்டி செஞ்சு எனக்கு கொடுத்தது தான். நைட்டு ஊற வச்சுடுவாங்க. அளவெல்லாம் போடவே மாட்டாங்க. அப்படியே போயிட்டு ஒரு கை அரிசி ஒரு அரைப்படி போடுவாங்க. கையில் பருப்பு எல்லா பருப்பும் போட்டுருவாங்க. காலையிலேருந்து ஆட்டி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு எண்ணெய் நிறையா ஊற்றி செய்வாங்க. மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அப்போ செஞ்சு கொடுத்தது தான் இந்த ennai sadam கூட எனக்கு. நாங்கள் ennai sadam தான் சொல்லுவோம். வெறும் வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகாலாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி எங்கள் பாட்டி சமைச்சு கொடுத்த சாதத்தை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன்.
இதை கூட நான் தான் வந்து கேட்டேனே, அவங்க மறந்தே மறந்துட்டாங்க.
ஆமாம், பிரியா தான் கேட்டுச்சுமா, நீ இப்போல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்குறதே இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால தான் திடீர்னு இந்த மாதிரி செய்யலாம். நிறைய எங்கள் பாட்டி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்போவே நான் சொல்கிறது எப்போது எண்பத்தி ரெண்டுலையா இல்லை எண்பத்தி ஆறில் நான் டென்த்து முடித்தேன்னா அப்போ வந்து அஞ்சு வருஷம், அஞ்சாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும்.
எனக்கு எப்படிமா தெரியும்?
அப்போ வந்து இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. மறக்கவே முடியாது அதெல்லாம். எங்கள் பாட்டியும் மறக்க முடியாது, இப்படி செஞ்சு கொடுப்பாங்க. கடாய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சாதம்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் இருக்கும். அம்மா எண்ணெய் நிறையா ஊற்றுற திட்டாதீங்க. ஏன்னா வெங்காயம் எப்படியும் ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது எண்ணெய் வெங்காயம் வதங்கணும்ல, அதுக்காக தான். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னே நான் வந்து பூண்டு சேர்த்துருவேன். ஏன்னா பருப்பு சீக்கிரமாக வறுந்துடும், பூண்டு வந்து அப்படியே இருக்கும். பூண்டு நல்லா கலர் வந்து மாறி வர அளவுக்கு நம்ம வறுத்தாதான் அந்த சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா பச்சையாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருவாங்களா. அதனால் வந்து கடுகு பொரிஞ்சோன்னே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா பூண்டு அதிகம் இல்லைன்னா நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி கூட நான் போடுவேன். நான் பூண்டு ரேட் அதிகன்றதுனால கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். பூண்டு வந்து பாதி அளவுக்கு வதங்கின உடனே நான் ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இப்போ நல்லா இது கொஞ்சம் பொன் வறுவலாக வறுந்து வரட்டும். பாருங்கள், பருப்பு பூண்டுலாம் இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ வந்து நான் ஒரு நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது ரெண்டும் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து வறுத்துக்குங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கணும். ஏன்னா சாதத்தோடு நம்ம அப்படியே சாப்பிட்ருவோம், எடுத்துலாம் போட வேணாம். அதுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னா வெங்காயத்தோட பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம சாப்பிட்டுடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறது. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிக்கணும் இந்த சாதத்துக்கு.
எவ்வளோ வெங்காயமா?
அரை கிலோ அரை கிலோ இருக்கும் பிரியா.
அரை கிலோ இருக்கும்.
நாலு வெங்காயமே அரை கிலோ நிற்கிது. அரை கிலோ இருக்குமான்ற? அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்குமே பாரு. அதே மாதிரி வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்குலாம் வதங்கக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கட்டும். நம்ம வெங்காயம் வதங்கும் போதே மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துங்க. கல் உப்புனா கரையத்துக்கு லேட் ஆகும், அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சாதத்தில் வந்து உப்பு சேர்த்து தான் எப்போவுமே வடிப்பேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இப்போ நம்ம சாதம் போட்டு கலந்துக்கலாம். நான் சாதம் வந்து நல்லா வெடித்து நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். அப்போ தான் வந்து கலக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாதி சாதம் போட்டு கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு கலந்துக்கலாம். ஏன்னா சாப்பாடு அதிகமாக போட்டு வெங்காயம் எல்லாம் பத்தலைன்னா நல்லா இருக்காது சாப்பாடு. நீ கேட்ட வெங்காய சாதம் பிரியா, நான் செய்கிற ennai sadam Priya. எப்படி இருக்குது பற்றியா பார்க்கறதுக்கு? அந்த வெங்காயம் போட்டு செய்யும் போது தான் சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள், என்னுடைய ஸ்டைலில் ennai sadam செஞ்சாச்சு, பிரியாவோட ஸ்டைலில் வெங்காய சாதம். கரெக்ட் தானே பிரியா?
ஆமா.
ம். இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு சூப்பரான எங்கள் பாட்டி எனக்கு செஞ்சு கொடுத்த ennai sadam ready ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு சாப்பிட்லாம். நல்லா சுட சுட சாதம். என்ன சாதம்? ennai sadam. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்ல ஒரு காரசாரமான ஒரு urulaikizhangu. நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக மதியத்தில் எதுவுமே காய்கறி இல்லைன்னா கூட வெங்காயம் மட்டும் இருக்கா, இந்த மாதிரி ஒரு ennai sadam செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு வறு வறுவல், வாழைக்காவோ இல்லை உருளைக்கிழங்கு எந்த காயாவது, இன்னும் அந்த சேனக்கிழங்குன்னு சொல்லும் பார்த்தியா, அந்த வறுவல்லாம் இன்னும் ரொம்ப தூக்கலாக சூப்பராக இருக்கும். ஏதாவது ஒரு வறுவலோட இல்லை ஒரு ஆம்லெட்டு இல்லை ஒரு பொடி மாசு எது ஒன்றா பண்ணலாம் இந்த சாதத்துக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.